வணக்கம். இன்று ஸ்பைனல் கார்டு ஏற்படக்கூடிய வலியை பற்றி தான் பார்க்க போகிறோம். கீழ் முதுகு வலி, மேல் முதுகு, கழுத்து வலி போன்ற கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இதற்கு முன்பு வந்து 50 வயதை கடந்தவர்களுக்கு தான் இருக்கும். ஆனால் இப்போது வந்து 15 வயதிலிருந்து இது போன்ற கம்ப்ளைண்ட்ஸ் ஸ்பைனல் கார்டில் வந்து கீழ் முதுகு வலி இருக்குது, மேல் முதுகு வலி இருக்குது, கழுத்து வலி இருக்குது என்று அதிக ஸ்டூடெண்ட்டும் கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இதற்கு முக்கிய காரணம் வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் தான். ஸோ அதிக நேரம் வந்து அமர்ந்துட்டே செய்யக்கூடிய வேலைகள், பைக் ஓட்டுதல், லேக் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, இதெல்லாம் தான் முக்கிய காரணம். முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இது போன்ற வலி வந்து கடந்த 2 மாதங்களாக தொடர்ந்து இருந்தால், அல்லது தூக்கத்தில் வலி அல்லது எலக்ட்ரிக்கல் ஷாக் போல இருந்தால், கால் மரத்து போதல், கை மரத்து போதல், உள்ளங்கால் மரத்து போதல், தோள்பட்டையிலிருந்து கைக்கு வரக்கூடிய உணர்வுகள் குறைதல், இது போன்ற அறிகுறிகள் இருந்தால் ஸ்பைனல் கார்டில் ஏதாவது ஒரு நரம்பு அழுத்தம் இருப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே இது போன்ற அறிகுறிகள் இருந்தால் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று அதற்கான சிகிச்சை முறைகளை எடுத்துக்கொண்டால் ஆரம்ப நிலையிலே சர்ஜரி இல்லாமல் நான் சர்ஜிக்கல் மெத்தடில் வந்து சிகிச்சை மூலம் குணப்படுத்திக் கொள்ளலாம். ஸோ ஆகவே உங்களுக்கு ஏதேனும் இது போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடனே மருத்துவரை அணுகி ஒரு ஆலோசனை எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.